வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச ஒருங்கிணைப்பு குழுக்கு பொறுப்பான ஐக்கிய நாடுகள் சபையின் முகவர் நிறுவனமான சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் கீழ் இலங்கை என்ற பெயரில் எந்த ஒரு செயற்கைக்கோளும் பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் உறுப்பினரான இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு 2 புவிசார் சுற்றுப்பாதை நிலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலைகள் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் ஆப்கானிஸ்தான், கிர்கிஸ்தான், மல்டோவா, நேபாளம், தர்கிஸ்தான் மற்றும் ருமேனியா போன்ற பிற நாடுகளும் அவற்றில் தடையின்றி செயற்படலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் தரவுகளின்படி இந்த சுற்றுப்பாதை நிலைகளில் இலங்கை என்ற பெயரில் எந்தவித செயற்கைக்கோளும் தற்பொழுது இல்லை. சுப்ரீம் செட் நிறுவனம் சுப்ரீம் செட் 1 என்ற பெயரில் செயற்கைக்கோளை ஏவியதாகவும் பின்னர் அதனை சைனா செட் 12 என பெயர் மாற்றம் செய்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இலங்கையின் நிலைகளின் கீழ் சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் தரவுத்தாளில் குறித்த எந்த பெயரிலும் செயற்கைக்கோள்கள் இல்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சுப்ரீம் செட் நிறுவனம் 2012 ஆண்டில் முதலீட்டு சபையுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதுடனும் 2013 2014 நிதியாண்டுக்கான கணக்குகளில் செயற்கைக்கோள் 12 பில்லியன் மதிப்புள்ள சொத்தாக காட்டப்பட்டிருந்தது. எனினும் பின்னர் 2014 2015 நிதியாண்டுக்கான கணக்குகளில் செயற்கைக்கோள் செயற்பாடுகளில் இருந்தான எந்த வருவாயையும் அறிவிக்காமல் அதனை நீக்கியிருந்தது. எனவே 2015 முதல் 2018 வரையான ஆண்டுகளில் சுப்ரீம் செட் நிறுவனம் ரூபாய் 19 மில்லியன் முதல் 34 மில்லியன் ஆண்டு வருவாயாக பெற்றிருந்த போதிலும் அதில் செயற்கைக்கோள் தொடர்பான வருமானத்தை காட்டும் எந்த விவர குறிப்பும் இருக்கவில்லை. இந்த விடயம் பற்றி அறிவித்தவர் என கூறப்படும் ஒருவர் முன்னதாக பத்திரிகை ஒன்றுக்கு கருத்தளித்திருந்ததாகவும் அவ்வாறான ஒரு நபர் இருப்பின் உண்மையை வெளிப்படுத்த முடியும் எனவும் அமைச்சர் கோரியுள்ளார். இது ஒரு லாபகரமான தேசிய முயற்சியாக இருந்திருந்தால் ராஜபக்சர்களும் அவர்களது அரசாங்க உறுப்பினர்களும் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக அமைதியாக இருந்திருக்க மாட்டார்கள் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் இலங்கையில் வேலையின்மை வீதம் 3.8% குறைந்துள்ளது என அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி வேலையின்மை வீதம் ஒரு வருடத்திற்கு முன்பு 4.5 முந்தைய காலாண்டில் 4.2 இருந்தது. இதனிடையே ஆண்டில் முதல் காலாண்டில் தொழிலில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை 8.13 மில்லியனாக உயர்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டு 7.90 மில்லியனாக பதிவாகியிருந்தது. அதற்கமைய கடந்த 12 மாதங்களில் சுமார் 2,37,912 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைத்தொழில் துறையில் 2.15 மில்லியனாகவும் சேவை துறையில் 4.9 மில்லியனாகவும் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ள அதே நேரத்தில் விவசாயத்துறை வேலைவாய்ப்பு 1.91 மில்லியனாக குறைந்துள்ளது. 2022 ஆண்டில் நாணய நெருக்கடி மற்றும் கடனை திருப்பிச் செலுத்துவதை தவறியதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நெருக்கடியின் உச்சத்தில் 2013 ஆண்டில் இரண்டாவது காலாண்டில் இலங்கையின் வேலைவாய்ப்பின்மை வீதம் 5.2% உயர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் கூட முடியாத இலங்கையின் கடனை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மறுசீரமைத்ததாக காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறையின் பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். கடனை மறுசீரமைப்பது மட்டுமல்லாமல் 2028 ஆண்டுக்குள் கடனை திருப்பிச் செலுத்த தொடங்கும் பொருளாதாரமும் மாற்றப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். எனவே கிராம மக்களிடையே தேவையற்ற கொந்தளிப்பை ஏற்படுத்துவதை நிறுத்துமாறு வலியுறுத்தினார். இந்த 9 மாதங்களுக்குள் ஜனாதிபதி ஒரு நல்ல போட்டியை நடத்தியுள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுனையின் சிலர் ஏவுகணை சம்பவத்தை பிடித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்ததாகவும் அவர்களும் அதே வேகத்தில் வீழ்ந்துவிடக்கூடும் என்பதால் ஜாக்கிரதையாக இருக்குமாறும் தெரிவித்துள்ளார். சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்படுவதற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேருடன் இணைந்து தாமும் போராடுவதாக வெளியாகியுள்ள தகவலை சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா மறுத்துள்ளார். குறித்த தகவல் முற்றிலும் தவறானவை எனவும் தெரிவித்த சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்காவின் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட உள்ளமை தொடர்பில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா எவ்வித சட்ட நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய நாடு தழுவிய முயற்சியான மாவட்ட அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2025 ஆண்டுக்கான பாதீட்டில் இதற்காக 2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தினூடாக உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட உற்பத்தி இயலுமைகளை ஊக்குவித்தல், சேவை வழங்கல் முறைமைகளை வினைத்திறனாக்குதல், வணிக மற்றும் சந்தைப்படுத்தல் வசதிகளை விரிவுபடுத்தல் மற்றும் நிறுவன திறன்களை வலுப்படுத்தல் போன்ற நோக்கங்களை அடைவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கு அமைய தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள மாவட்ட வறுமை மட்டத்தை அடிப்படையாக கொண்டு மாவட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு நிதி பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் அமைச்சரவைக்கு யோசனை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி பிராந்திய ஏற்பாடுகளை நிவர்த்தி செய்வதனையும் மாவட்ட மட்டத்தில் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பதனையும் நோக்காக கொண்டுள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 37வது காவல்துறை மா அதிபராக தற்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிக்க ஜனாதிபதி முன்வைத்த பரிந்துரைகளுக்கு அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு பேரவை சபாநாயகர் தலைமையில் கூடிய நிலையிலேயே இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து காவல்துறை மா அதிபருக்கான பதவி வெற்றிடம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை புதிய காவல்துறை மா அதிபர் பதவிக்காக ஜனாதிபதி பரிந்துரைத்து அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பியிருந்தார். நாடு முழுவதிலும் மேற்கொள்ளப்பட்ட விசேட காவல்துறை சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் இதுவரையில் 1,29,863 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஹெரோயின் குற்றங்கள் தொடர்பாக 39,627 சந்தேக நபர்களும், ஐஸ் போதைப்பொருள் தொடர்பாக 47,615 பேரும், கஞ்சா தொடர்பாக 42,620 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது 93,455 கிலோ ஹெரோயின், 14,02,976 கிலோ ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 1,16,20,068 கிலோ கஞ்சாவை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மரவன்புலவு அருகுவெளி பகுதியில் பெருமளவான கஞ்சாவுடன் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 284 கிலோ 500 கிராம் எடையுள்ள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டன. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி காவல் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்தின தலைமையிலான காவல்துறை குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கஞ்சாவை குறைந்த ஆபத்தான மருந்தாக மாறுகைப்படுத்துவது குறித்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ட்ரம்பின் குறித்த அறிவிப்புக்கு பின்னர் அமெரிக்கா பங்கு சந்தையில் கஞ்சா தொடர்பான வணிகங்களின் பங்கு விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மனித உருவ ரோபோவினால் இயக்கப்படும் உலகின் முதலாவது வர்த்தக நிலையம் ஒன்று சீனாவின் பெய்ஜிங்கில் திறக்கப்பட்டுள்ளது. 9 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த வர்த்தக நிலையம் கால்போர்ட் என்ற மனித உருவ ரோபோவால் இயக்கப்படுகின்றது. குறித்த வர்த்தக நிலையத்தில் பானங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த ரோபோ பல தொழில்களை கையாளும் திறன் கொண்டது என வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.